இந்த வேளையில தேவனுடைய சமூகத்துல ஜெபிக்க வந்திருக்கிறோம். தேவநாயகத்தை பெரிய ஒரு கிருபை. அவர் சமூகத்துல வந்து எல்லா மக்களுக்காக ஜெபிக்க கற்றுக் கொடுத்த பெரிய கிருபைக்காக நன்றி செலுத்துறேன். நீங்க எல்லாரும் வீட்டுல கண்டிப்பா ஜெபிக்கணும். நாட்கள்ல கர்த்தருடைய பிள்ளைகளாகி நம்ம ஜெபிக்கணும். ஜெபிச்சாதான் கிறிஸ்தவத்துல வந்து நம்ம நிறைய பேர் ஜெபிக்கணும். நிறைய பேர் ஜெபம் பண்ணிட்டு இருக்காங்க. உலகத்துல நிறைய பேர் கர்த்தருடைய பிள்ளைகள் ஜெபம் பண்ணிட்டு தான் இருக்காங்க. இன்னும் நிறைய பேர் ஜெபிக்கணும். கர்த்தர் திருச்சபையில காணப்படுற பிரச்சனைகள், போராட்டங்கள், குழப்பங்கள் மாறணும். அது மாத்திரம் இல்ல, மக்கள் தேசத்தை மக்கள் படுற பாடுகள் பயங்கரமா இருக்கு. அவங்களுடைய சமாதானத்துக்காக ஜெபிச்சாதான் மக்களுக்கு விடுதலை உண்டு. அதனால நம்ம கண்டிப்பா ஜெபிச்சே ஆகணும். வாலிப பிள்ளைங்களாம் இன்னைக்கு இப்ப எப்படி போயிட்டு இருக்காங்க வாலிபர் உலகங்கள். ஒரு சிறு பிள்ளைகள் பயங்கர பாடுகள். இந்த சின்ன குழந்தைகள் என்ன போய் நிறைய பிள்ளைங்க கஷ்டப்படுறாங்க. பெண் பிள்ளைகளா இருந்தாலும் சரிதான், ஆண் பிள்ளைகளா இருந்தாலும் சரிதான். உங்களுக்காக நம்ம ஜெபிக்கணும். அந்த தேவனுடைய கருத்துவை பொறுத்து நம்ம ஜெபிப்போம். கர்த்தருடைய பிள்ளைகள் பயங்கர நெருக்கங்கள் இன்னைக்கு. அவங்க தேவ சமூகத்துல போய் ஜெபிக்கணும். ஜெபிக்கும் போதுதான் விடுதலை. யார் யாரெல்லாம் கர்த்தருடைய பிள்ளைகள் துன்பப்படுத்துறாங்களோ அவங்களாம் ரட்சிப்புக்காக நம்ம ஜெபிப்போம். ஆண்டுடைய பிள்ளைகளை யாரெல்லாம் குறை சொல்லி கொண்டிருக்காங்களோ, அதை வச்சு சம்பாத்தியம் பண்றாங்களோ அவங்க குடும்பத்துல உள்ளவங்களாம் ரட்சிக்கப்பட்டு ஊழியத்துக்கு வரணும். அதான் நம்ம ஜெபிப்போம். முதலாவதாக நம்ம ஜெபிக்க வர ஜான் ஜெபராஜுக்கு ஜெபம் பண்ணுவோம். நன்றின் பரிசுத்தமுள்ள பரலோக தகப்பனே, இந்த வேலைக்காக நன்றி செலுத்துறேன் சப்பா. துதிக்கிற தகப்பனே, துதிக்கிறப்பா, துதிக்கிறப்பா, துதிகள் மத்தியில் வாசிக்கிற தேவனே ஸ்தோத்திரப்பா. இந்த வேளையிலே உம்முடைய சமூகத்தை தாழ்த்தி ஜெபிக்கிறோம்ப்பா. ஆண்டவரே, ஜான் ஜெபராஜ் என்னுடைய கர்த்தரை ஜெபிக்கிற தகப்பனே, ஜான் ஜெபராஜ் தேவகரம் பொறுப்படுத்த முடியாது ஜெபிக்கிறியா. நீர் ஆசீர்வதிக்க முடியா நான் ஜெபிக்கிறேன். ஆசீர்வதி ஆண்டவரே. ஜான் ஜெபராஜ் கர்த்தாவே, அநேக பாடுகள் மத்தியில பிள்ளை கடந்து போற கர்த்தர் அறிவீரப்பா. ஆனால் கர்த்தருடைய பிள்ளைகள் இன்னைக்கு பாடுகள் மத்தியில போனாலும் அவங்களுக்கு நிறைய காரியங்களை நீ வெளிப்படுத்தி இருக்கிற ஆண்டவரே. ஆண்டவரே, அவங்களுக்கு நிறைய காரியங்களை நீங்க வெளிப்படுத்திப்பீங்க ஆண்டவரே. நீங்க வெளிப்படுத்தாம இருக்க மாட்டீங்கப்பா. நீங்க அவங்களுக்கு பேசியிருப்பீங்கப்பா. நான் தேவனுடைய கரப்பிள்ளை உருவாக்கி இருக்கிறதுக்காக நன்றி செலுத்துறேன் சப்பா. சீக்கிரமாய் தகப்பனே இருந்து விடுதலையாகி பிள்ளை வெளியே வர நீர் உதவி செய்ய வேண்டுமா ஜெபிக்கிறியா. உங்க மனைவி பிள்ளைகளை ஆசீர்வதியும் ஆண்டவரே. மனைவி பிள்ளைகளை கர்த்தர் ஆசீர்வதியும் ஆண்டவரே. அவங்களுடைய மனைவி பிள்ளைகளை கர்த்தர் ஆசீர்வதிங்கப்பா. சோத்திரம் தகப்பனே, எங்க பெற்றோர்லாம் நீர் ஆசீர்வதிங்க. குடும்ப சகோதர சகோதரி எல்லாருமே இன்னைக்கு மனசு கஷ்டப்பட்டுட்டு தான் இருப்பாங்க. குடும்பமே அங்கிட்டு இங்கிட்டு அலமோதிக்கிட்டு தான் இருப்பாங்க தகப்பனே. எல்லா பிள்ளையும் கர்த்தருடைய கொடுத்து ஜெபிக்கிறோம்ப்பா. ஆண்டவரே மக்கள் ஸ்தோத்திர சோத்திர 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 சோத்திரையா. ஜான் ஜெபராஜ் தேவன் ஆசீர்வதிங்க, பலப்படுத்துங்க, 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 பலப்படுத்தி கர்த்தர் பிள்ளையை ஆசீர்வதிங்க தகப்பனே. கொடுக்கப்பட்ட ஊழியத்தை ஆசீர்வதியும் ஆண்டவரே. ஊழியங்கள் வளர்ந்து பெருகணையாய் கருது தடையாக அதபடி காத்துக்கொள்ளுங்க ஏசப்பா. தடைகளை நீக்கி போட்டுங்கப்பா. தடைகளை நீக்கி போட்டுக்கிற கர்த்தர் தாமே ஒரு கடந்து செல்வ வசனத்தை விட கர்த்தர் எல்லா தடையும் நீக்கி போட்டு ஆண்டவரே நீ பெரிய காரியங்களை செய்ய வேண்டுமா நான் ஜெபிக்கிறேன் ஐயா. ஆண்டவரே பெரிய காரியங்களை செய்யுங்கப்பா. தடைகளை நீக்கி போடுங்க தகப்பனே. உடைய பிள்ளைகள் காணப்படுற எல்லா எரியோ போல காணப்படுற தடைகள் விலகட்டியா, விலகட்டும் ஆண்டவரே, விலகட்டும் ஆண்டவரே, விலகட்டும் ஆண்டவரே, விலகட்டும் அப்பா. கர்த்தருடைய கரத்திரியை செய்து பிள்ளைக்கு நீர் அற்புதங்களை செய்வீராக நான் ஜெபிக்கிறேன். ஆண்டவரே ஜான்ஜி புரட்சிக்காக ஸ்தோத்திரம், மனைவிக்காக ஸ்தோத்திரம், கொடுத்த சின்ன பிள்ளைக்காக ஸ்தோத்திரம். தேவகரம் பொறுப்படுத்த ஆசீர்வதிங்கப்பா, பிள்ளைய ஆசீர்வதிங்கப்பா. தேவகரம் ஆளுகை செய்துப்பா. பிள்ளைய குடும்பங்களை வேலி அடிச்சு பாதுகாத்து உங்களுடைய பிள்ளை நோக்கத்துல ஆசீர்வதிங்கப்பா. ஆசீர்வதிங்கப்பா. நான் அநேக ஆயிரக்கணக்கான பாடல்களை எழுத அவங்களுக்கு கிருபை கொடுங்கப்பா. அப்படியே கர்த்தர் செய்கிற கிருபைக்காக நன்றி செலுத்துற ஏசப்பா. அப்பா உனக்கு நன்றி செலுத்துற ஆண்டவரே, நன்றி செலுத்துற ஆண்டவரே, நன்றி செலுத்துறப்பா. பிள்ளை நீர் ஆசீர்வதிங்க ஆண்டவரே, ஆசீர்வதிங்கப்பா. ஜாஞ்சி ஜாஞ்சி காஞ்சி ஆசீர்வதிங்கப்பா. ஆண்டவரே உமக்கு ஸ்தோத்திரம். பிள்ளை பலப்படுத்துங்க, பலப்படுத்துங்க, பலப்படுத்தி பாதுகாத்துங்கப்பா. ஊழியத்தை இன்னும் தகப்பனை விரிவாக்கி கொடுங்க ஏசப்பா. ஊழியத்தை எல்லைகள் விசாலமாகட்டியா. அப்படியே கர்த்தர் செய்ய போறதுக்காக ஸ்தோத்திரப்பா. வெளி மாநில சகோதரிக்காக ஜெபிக்கிறியா, பக்த சிங் அவங்களுக்காக ஜெபிக்கிறேன் தகப்பனே. கர்த்தருடைய ஒப்பு கொடுக்குறேங்க ஐயா. இந்த மகன் கர்த்தாவே ஏதோ தவறு குற்றம் செய்தாங்கன்னு சொல்லி தகப்பனை சிறையில போட்டுட்டாங்கப்பா. தேவ கர்த்தர் ஒப்பு கொடுக்குறப்பா. சீக்கிரமா என் மகன் வெளியே வரணும் தகப்பனே, வெளியே வரணும் ஆண்டவரே, வெளியே வரணும் யா, விடுதலையாக்கி வெளியே வரணும் யா, விடுதலையாக்கி வெளியே வரணும் யா. கர்த்தர் பொறுப்படுத்த ஆசீர்வதிங்கப்பா. தேவகர ஆளுகை செய்துப்பா. கர்த்தர் நான் மாற்ற வேண்டியா மகனும் தகப்பனை வந்து மறுபடியும் வந்து ஒழித்து உற்சாகமா செய்ய கிருபை செய்ய பிறகு ஜெபிக்கிறப்பா. ஆண்டவரே இந்த பிள்ளையை பரிசுத்தப்படுத்துங்கப்பா, பலப்படுத்துங்கப்பா, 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 பலப்படுத்துங்கப்பா. ஆண்டவருடைய கரம் பொறுப்பெடுக்க முடியாது ஜெபிக்கிறியா. கர்த்தாவே உடைய பிள்ளைகளை பரிசுத்தப்படுத்தும் ஆண்டவரே, பரிசுத்தப்படுத்தும் ஆண்டவரே, பரிசுத்தப்படுத்தும் ஆண்டவரே, பரிசுத்தப்படுத்தும் ஆண்டவரே, பரிசுத்தப்படுத்துங்கப்பா. உங்களுடைய பிள்ளைகளை பரிசுத்தப்படுத்துங்கப்பா. ஆசீர்வதிங்கப்பா. அவங்க மனைவி பிள்ளைகளை ஆசீர்வதிங்க தகப்பனே. உடைய கரம் பொறுப்படுக்கட்டும். அப்படியே கர்த்தர் செய்கிற கிருபைக்காக நன்றி செலுத்தி ஆசீர்வதிங்க. இயேசு நான் ஜெபிக்கிற நல்ல தகப்பனே, ஆமென். தோரிஷாக வீரிமக தரபரி சலபரி கலபொருக்க தரபரி சலபரி கலபொருக்க தரபரி கமா. தடைகள் விலகட்டியா, தடைகள் விலகட்டியா, தடைகள் விலகட்டியா, எதிர்ப்புகள் மறையட்டியா, சாத்தான் எதிரி அழி சாசிவரை அழிக்கப்பட்டு போவதாக ஜெபிக்கிறையா. ஆண்டவரே தோரிஷாக தீரிமக்க தரபரி சலபரி தரபரி கமா. ஆண்டவரே திருச்சபைக்கா ஜெபிக்கிறியா. திருச்சபையை பரிசுத்தப்படுத்தும் ஆண்டவரே, பரிசுத்தப்படுத்தும் ஆண்டவரே, திருச்சபை பரிசுத்தப்படுத்துங்கப்பா. ஒரு மன ஐக்கியத்தை கொடுத்து திருச்சபையில காணப்படுற எல்லா குழப்பங்களும் மாறட்டியா. உலகம் முழுவதும் திருச்சபையில காணப்படுற எல்லா குழப்பங்களும் இயேசுவின் நாமத்தில் மறைந்து போவதாக ஜெபிக்கிறியா. குழப்பங்கள் மறைந்து மறையட்டும் ஆண்டவரே, குழப்பங்கள் மறையட்டும் ஆண்டவரே. திருச்சபைகளை காணப்படுற குழப்பங்கள்லாம் இயேசுவின் நாமத்தில் மறையட்டும், இயேசுவின் நாமத்தில் மறையட்டும், இயேசுவின் நாமத்தில் மறையட்டும். கர்த்தாவே உமக்கு ஸ்தோத்திர, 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 ஸ்தோத்திர. திருச்சபை மக்களை என் கர்த்தர் பரிசுத்தப்படுத்துங்க, ரட்சிங்க ஏசப்பா, ரட்சிங்க ஏசப்பா, ரட்சிங்கப்பா. திருச்சபையில இருக்க சிறியோர் பெரியோர் முதியோர் வாலிபர்களை ரட்சித்தாங்க ஏசப்பா, ரட்சித்தாங்க ஏசப்பா.
ரட்சித்து தாங்க ஏசப்பா. திருச்சபையில செய்ய ஆசீர்வதிங்கப்பா. திருச்சபையில செய்யப்படுற ஊழியத்தை ஆசீர்வதிங்க ஆண்டவரே. திருச்சபையில செய்யப்படுற ஊழியத்தை ஆசீர்வதிங்கப்பா. திருச்சபையில செய்யப்படுற ஊழியத்தை ஆசீர்வதிங்கப்பா. திருச்சபைக்கு விரோதமாய் போராடுகிற பிசாசின் கிரியைகளை கட்டி ஜெபிக்கிறையா. இயேசுவின் நாமத்தினால கட்டி ஜெபிக்கிற திருச்ச திருச்சபைக்கு ஒரு திருச்சபையில ஒரு எழுப்புதல் தீ பற்றி பிடிக்கட்ட ஆண்டவரே. திருச்சபையில ஒரு எழுப்புதல் தீ பற்றி பிடிக்கட்டியா. திருச்சபையில ஒரு எழுப்புதல் தீ பற்றி பிடிக்கட்டியா. திருச்சபையில ஒரு எழுப்புதல் தீ பற்றி பிடிக்கட்டியா. திருச்சபை பரிசுத்தப்படுத்துங்க தகப்பனே. எல்லா குருவானவர் ரட்சிக்கப்படுறது ஏசப்பா, ரட்சிக்கப்படுறது ஏசப்பா. சத்தியத்தை சத்தியமாய் கண்டித்து போதிக்க கிருபை செய்யுங்க தகப்பனே. துதிக்கிற தகப்பனே ஆண்டவரே, துதிக்கிற மாம்சத்தின் பிரகர தகப்பனே, எல்லாத்தையும் திட்டாதபடி கர்த்தாவே ஆவியானவரே உம்முடைய துணையோடு தேவனுடைய வார்த்தை கொடுக்க கர்த்தர் உதவி செய்வீராக ஜெபிக்கிறேன் ஆண்டவரே. ஆண்டவரே உங்க வல்லமை வெளிப்படுத்தும் ஆண்டவரே. கர்த்தருடைய வல்லமை இறங்கட்டும் ஆண்டவரே. உங்க வல்லமை இறங்கட்டும் ஐயா. ஒவ்வொரு குருவானவரையும் தெய்வ சமூகத்தை அதிகமாய் தேட உதவி செய்யுங்க தகப்பனே. திருச்சபை மக்களுக்காக தகப்பனை போராடி ஜெபிக்கிறவங்களை மாற்றுங்கப்பா. திருச்சபை மக்களுக்காக போராடி ஜெபிக்கிறவங்களை மாற்றுங்க தகப்பனே. ஸ்தோத்திர தகப்பனே, ஸ்தோத்திர தகப்பனே, ஸ்தோத்திரப்பா. எல்லா குருவானவரும் ரட்சிக்கப்படணும் இசப்பா, ரட்சிக்கப்படணும் இசப்பா, ரட்சிக்கப்படணும் இசப்பா. உமக்கு பயப்படுற பயம் இருக்கட்டியா, உமக்கு பயப்படுற பயம் இருக்கட்டியா. ஊழியத்தை செய்த பரலோகத்துல வந்தவன் இல்லை தகப்பனே ஸ்தோத்திரப்பா. உமக்கு பயந்து உம்முடைய வழியில நடக்கும்போது தகப்பனே இந்த சத்தத்தை கேட்டு உம்முடைய சித்தத்தை செய்யும்போதுதான் தேவ ராஜ்யத்துக்குள்ள பிரவேசிக்க முடியும் வேதம் சொல்லுது தகப்பனே. ஸ்தோத்திர தகப்பனே, ஸ்தோத்திரையா. ஆண்டவரே மாம்சங்களில் அழிக்கப்படட்டும் தகப்பனே. ஒவ்வொரு குருவானவர்களுக்கு இருக்கிற எல்லா மாம்சங்களில் அழிக்கப்படட்டியா. இயேசு தகப்பனே எரிச்சு போடுங்கப்பா. இந்த கிரியில் அழிச்சு போடுங்க தகப்பனே. தேவனுடைய வார்த்தை பயபக்தியோடு கொடுக்க திருச்சபை மக்களை ஆவிக்குரிய வாழ்க்கையில வளர கர்த்தர் உதவி செய்வீராக நான் செபிக்கிறேன் அப்பா. ஆண்டவரே உமக்கு ஸ்தோத்திர தகப்பனே, கர்த்தாவே ஸ்தோத்திர தகப்பனே. எல்லா குருவானா ரட்சிக்கப்படணும் ஏசப்பா, ரட்சிக்கப்படணும். அவங்களுக்குள்ள போட்டி போறாம வரக்கூடாதப்பா. அவங்களுக்குள்ள சண்டைகள் வரக்கூடாதப்பா. ஒன்று கூடி தகப்பனை கை கொடுத்து நின்று தகப்பனை ஊழியத்தை செய்ய வேண்டும் என்று தகப்பனை கர்த்தருடைய ஊழியம் நம்ம கொடுக்கப்பட்ட ஊழியங்கள் என்று தகப்பனை ஸ்தோத்திர அறிந்து தகப்பனை கர்த்தருக்கு பயந்து ஊழியம் செய்ய கர்த்தரை உதவி செய்யும்படியா நான் ஜெபிக்கிறேன் தகப்பனை. உதவி செய்யுங்கப்பா. ஒவ்வொரு பிள்ளைகளுமே உடைய ஆவியை நீர் ஊற்றும் ஆண்டவரே, ஊற்றும் ஆண்டவரே, ஊற்றும் ஆண்டவரே, ஊற்றும் ஆண்டவரே, ஊற்றும் அப்பா. சோத்திரம் ஆண்டவரே. பதவிக்காக ஓடாதபடி கர்த்தர் கொடுக்கப்பட்ட ஊழியத்தை உற்சாகமா செய்ய கொடுக்கப்பட்ட தகப்பனே சோத்திரம், சோத்திரம், சோத்திரம். மந்தையை தகப்பனை பக்தியோடு நடத்த அவங்களும் தேவனுடைய வார்த்தைகளை நடக்க அவங்களுக்கு அவங்களுக்கு கர்த்தர் குருவானவரை எடுத்து பயன்படுத்த வேண்டுமா ஜெபிக்கிறியா. சோத்திரம் ஆண்டவரே, சோத்திர தகப்பனே, சோத்திர தகப்பனே, சோத்திரையா. பிரஜாதி மார்க்கத்தை கற்றுக்கொள்ளாதபடி கர்த்தாவே தேவனே உங்க சோத்திரம். உடைய வார்த்தைகளை வாசி, வார்த்தைகளை கேட்டு வசனத்தை வாசித்து இந்த வசனத்துக்கு கீழ்ப்படிஞ்சு நடக்க நீ உதவி செய்யுங்கப்பா. ஆசீர்வதிங்கப்பா. நீ தகப்பனே வந்து தகப்பனே வேதத்தை கர்த்தாவே எங்க கையில எழுதி கொடுத்திருக்கிறீங்க தகப்பனே. நாங்கள் அதை அந்நிய காரியமா அவங்க எனக்கா நினைக்காதபடி கர்த்தாவே ஆண்டவரே தகப்பனே இது மக்களுக்கு போதிக்கிறதுக்கு தகப்பனே இது பாட புக்கு என்று அறிந்து ஆண்டவரே வார்த்தைகள் என்ன போடுன்னு பார்த்து அதன்படி தகப்பனே தேவ சமுதிர காத்திருந்து ஆண்டவரே கர்த்தருடைய ஆவியானவர் என்ன பேசுறேன்னு கேட்டு அதை பத்தி தகப்பனே ஆவியானோட துணையோடு உடைய வார்த்தையை கொடுத்த ஒவ்வொரு குருவானவரையும் நீர் எடுத்து பயன்படுத்த வேண்டுமா ஜெபிக்கிறேன். கர்த்தருடைய கருத்துல ஒப்பு கொடுக்கிறேன் ஏசப்பா. திருச்சபைகளில் சண்டை வரக்கூடாதுப்பா. திருச்சபையில ஒருமன ஐக்கியம் இருக்கட்டுப்பா. தகப்பனே கிருபை செய்யுங்கப்பா. சிறியோர் பெரியோர் முதியோர் வாலிபர் எல்லாத்தையும் பரிசுத்தப்படுத்தி ரட்சித்து தாங்க ஏசப்பா. உடைய கருத்தை ஒப்பு கொடுத்து நான் ஜெபிக்கிறியா. உடைய கரம் ஆசீர்வதிக்க வேண்டுமா ஜெபிக்கிறியா. திருச்சபையில் ஒரு எழுப்புதத்தை பற்றி பிடிக்கிறது தகப்பனே, அடுத்தவங்களை பத்தி குறை பேசாதபடி கர்த்தருக்கு பயந்து நடக்கிறதுக்கு ஒவ்வொருத்தருக்கும் நீ உதவி செய்ய வேண்டுமா நான் ஜெபிக்கிறியா. ஆசீர்வதியும் ஆண்டவரே, நீர் ஆசீர்வதியும் ஆண்டவரே, நீர் ஆசீர்வதிங்கப்பா. சோத்திரம் ஆண்டவரே. தோரி சதலவா ரீகலபரவா. தகப்பனே உமக்கு ஸ்தோத்திரம். திருச்சபையில கர்த்தருடைய வல்லமை வெளிப்படட்டியா. உலகம் முழுவதும் இருக்கிற எல்லா திருச்சபைகளையும் கர்த்தருடைய வல்லமை வெளிப்படட்டியா. வல்லமை வெளிப்படட்டும் ஆண்டவரே. பரிசுத்தப்படுத்துங்க தகப்பனே, மக்களை பரிசுத்தப்படுத்துங்க தகப்பனே. குருவானவர்களை பரிசுத்தப்படுத்தும் ஆண்டவரே. ஆண்டவர் விசுவாசிகளை பரிசுத்தப்படுத்தும் ஆண்டவரே. ஒவ்வொரு பிள்ளைகளையும் ராஜா பரிசுத்தப்படுத்துங்கப்பா. உமக்கு பயந்து நடக்க உதவி செய்யுங்க தகப்பனே. சோத்திரம் ஆண்டவரே, சோத்திரம். யாருக்கும் யாரும் இடர்லா இருக்காதபடி கர்த்தாவே சோத்திரம் ஆண்டவரே. உமக்கு பயந்து நடக்க நீர் உதவி செய்வீராக ஜெபிக்கிறேன் கர்த்தாவே. உமக்கு ஸ்தோத்திரப்பா. ரெண்டு பக்கம் பிரிவினை வைக்காதபடி காத்துக்கொள்ளுங்க ஏசப்பா. ஆண்டவரே வெறுப்பு கசப்பு வைராக்கியம் வேண்டாம்னு சொல்லிருக்கீங்கப்பா. ஆண்டவரே அவங்களுக்குள்ளாக தகப்பனே வய வெறுப்பு வைராக்கியம் கசப்புகள் இருக்கக்கூடாதப்பா. ஆண்டவரே உமக்கு ஸ்தோத்திரம். உடைய கர்த்தர் ஒப்பு கொடுக்க ஜெபிக்கிறேன். பொறுப்பெடுத்துக்கொள்ளுங்க ஏசப்பா. திருச்சபையில் எல்லா குருவானவரும் ஆண்டவர் ரட்சிப்பின் அனுபவத்தோடு பெற்றுக்கொள்ளணும். நீதிமானே ரட்சிக்கப்படுறது அதிதியானால் பாவிகள் எங்க நிப்பான்னு என்று வேதத்துல பாக்குறான் ஆண்டவரே. ஆண்டவரே ஸ்தோத்திரம் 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 ஐயா. ஆண்டவரே ஒவ்வொரு பிள்ளைகளும் கர்த்தர் பயந்து நடக்கணும்ப்பா. ஒவ்வொரு குருவானவர்களும் கர்த்தர் பயந்து நடக்கணும்ப்பா. அப்படியே கர்த்தர் கிருபை செய்வீராக நான் ஜெபிக்கிறேன். ஆசீர்வதிங்கப்பா. ஆண்டவருடைய தகப்பனை ஒப்பு கொடுக்குறேன்ப்பா. திருச்சபையை தகப்பனை பைபிள் காலேஜ் படிச்சு வரும்போது கர்த்தர் பயத்தோ கர்த்தருக்கு பயப்படுற பயத்தோடு வரட்டும் தகப்பனே. உமக்கு பயப்படுற பயத்தோடு வரட்டும். அந்த பைபிள் காலேஜில் படிக்கிறவங்களை கூட கர்த்தருடைய கருத்துல ஒப்பு கொடுக்குறியா ஆண்டவரே. ஒவ்வொரு தகப்பனை ஸ்தோத்திரம். ஒவ்வொரு நாளும் என் தேவனுடைய பாதத்துல முழங்கால் போட்டு ஜெபிக்க நீ கிருபைச்சிங்கப்பா. பைபிள் காலேஜ்ல இன்னைக்கு எத்தனையோ பேர் எப்படிலாமோ நடக்கிறாங்கன்னு சொல்லி நாங்க கேள்விப்படுறோம் ஆண்டவரே. ஆண்டவரே சத்தியத்தை சத்தியமா தகப்பனை கவனமா தகப்பனை வாசி கேட்டு ஆண்டவரே இப்படி சமூகத்தில் தகப்பனை முழங்கால் போட்டு படிச்சு ஜெபம் பண்ணி ஆண்டவரே உடைய ஊழியத்தை செய்ய வெளியே வரட்டும் தகப்பனே. கர்த்தாவே உமக்கு ஸ்தோத்திரம். ஆண்டவரே நாங்க கேட்கிற கேள்வியெல்லாம் பயங்கரமா இருக்கப்பா. பைபிள் காலேஜ்ல இருக்கிறவங்களா எப்படிலாமோ இருக்கிறாங்கன்னு சொல்றாங்கப்பா. உங்க கர்த்தர் ஒப்பு கொடுத்து நான் ஜெபிக்கிறேன்ப்பா. ஆண்டவரே நீ பொறுப்பெடுத்துக்கொள்ளுங்க தகப்பனே. ஒவ்வொருவரையும் நீ உருவாக்குற தேவனப்பா, உடைச்சி வணைகிற தேவனப்பா. ஆண்டவரே ஒவ்வொரு குருவானவர் ரட்சிக்கப்படணும் ஏசப்பா. அபிஷேகத்தை பெற்றுக்கொள்ளணும் ஏசப்பா. உமக்கு பயப்படுற பயத்தோடு முழங்கால நின்று ஜெபிக்கட்டும் ஐயா. கர்த்தர் செய்யப்படுற கிருபைக்காக நன்றிப்பா. முழங்கால் போடட்டாலும் உட்கார்ந்து கூட தகப்பனே அவங்க தகப்பனே ஸ்தோத்திரம். தேசத்துக்காக திருச்சபைக்காக கொடுக்கப்பட்ட ஆத்துமாக்களுக்காக பாரத்தோடு திறப்ப நின்று ஜெபிக்கட்டும் ஐயா. அப்படியே கர்த்தாவே ஜெபத்தை அதிகமா நேசிக்கட்டும் ஐயா.
வேதம் கூறுது தகப்பனே, லூக்கா இருபத்தி ஒண்ணாம் அதிகாரத்துல முப்பத்தாறாம் வசனத்தை தகப்பனே, மனுஷகுமாரனுக்கு முன்பாக நிற்கத்தக்க பாத்திரங்களாக நீங்க எப்பொழுது விழித்திருந்து ஜெபம் பண்ணுங்கள் என்று சொன்னீரப்பா. வேதத்தை பாக்குறையா, மனுஷகுமாரனுக்கு நிக்கிறதுக்கு நாங்க ஒரு நாள் வரோம் ஆண்டவரே. நியாய தீர்ப்புல உமக்கு முன்பாக நாங்க நிக்கணும் தகப்பனே. நிக்க பாத்திரவான்களா ஆகும்படி நீங்க எப்பொழுது விழித்திருந்து ஜெபம் பண்ணுங்கள் என்று வேதத்துல பார்த்து பாக்குறையா. லூக்கா இருபத்தி ஒண்ணு முப்பத்தாறுல ஆண்டவரே, மனுஷகுமாரன் முன்பாக நிக்கத்தக்க பாத்திரங்களாய் மாற்றும் ஆண்டவரே, மாற்றும் ஆண்டவரே, மாற்றும் ஆண்டவரே, மாற்றும் அப்பா. கர்த்தருடைய கருத்தை ஒப்பு கொடுத்து நான் ஜெபிக்கிறேன். கர்த்தர் பொறுப்பெடுத்துக் கொள்வீராக. இயேசுவின் நாமத்தினால ஜெபிக்கிறையா. ஆண்டவரே, உமக்கு ஸ்தோத்திரம் செலுத்துகிற ராஜா, நன்றி செலுத்துறையா, நன்றி செலுத்துறையா, உமக்கு நன்றி செலுத்துறையா, உமக்கு நன்றி செலுத்துறையா, உமக்கு கோடி நன்றிப்பா. ஜெபத்தை கேட்டு ஜெயந்தர தேவனுக்கு ஸ்தோத்திரம் செலுத்துகிறப்பா. நன்றி தகப்பனே. கர்த்தருடைய கரம் பொறுப்பெடுக்கட்டும், ஆசீர்வதிங்க. இயேசுவின் நாமத்தினால ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். ஆண்டவரே, தூரிஷா தரவரி கலவா தூரிஷா தரவரி சலவரி மக்க தரவரி சலவரி கவா. ஆண்டவரே, உமக்கு ஸ்தோத்திரம் செலுத்துறப்பா. ஊழியம் செய்யற ஒவ்வொரு பிள்ளைகளையும் ஆசீர்வதிங்கப்பா. ஆண்டவரே, தூரிஷா தரவரி கலவரி சலவரி கவா. ஊழியம் செய்யற பிள்ளைகளை நீர் ஆசீர்வதியும் ஆண்டவரே. சுவிசேஷ ஊழியர்களுக்காக ஜெபிக்கிறேன், மிஷனரி ஊழியர்களுக்காக ஜெபிக்கிறேன். ஒவ்வொரு பிள்ளைகளையும் பரிசுத்தப்படுத்துங்கப்பா. ஒவ்வொரு பிள்ளைகளையும் கர்த்தருக்கு முன்பாக பயத்தோடு நடுக்கத்தோடு காணப்பட கிருபை செய்யுங்கப்பா. ஊழியத்தை உண்மை உத்தமத்தோடு செய்யுங்கப்பா. செய் வைங்க தகப்பனே, ஆசீர்வதிங்க தகப்பனே. ஊழியக்காரர்களை பரிசுத்தப்படுத்துங்கப்பா, மிஷனரிகளை பரிசுத்தப்படுத்துங்கப்பா. ஆண்டவரே, உம்முடைய அபிஷேகத்தை பெற்றுக்கொள்ளணும் தகப்பனே. மிஷனரிகளுடைய அபிஷேகத்தை பெற்றுக்கொள்ளணும் ஆண்டவரே. மிஷனரிகளுடைய அபிஷேகத்தை அளவில்லாமல் பெற்றுக்கொள்ளணும் ஆண்டவரே. மிஷனரிகளுடைய அபிஷேகத்தை பெற்றுக்கொள்ளட்டியா, வல்லமையை பெற்றுக்கொள்ளட்டியா. கர்த்தாவே சோத்ரம், ஆண்டவரே சோத்ரம். கர்த்தருடைய வல்லமையை நாடுங்கள், உடைய சமூகத்தை நித்தமும் தேடுங்கள். வசனத்தின்படி உடைய வல்லமையை உடைய பிள்ளைகள் நாடட்டும் ஆண்டவரே. உடைய சமூகத்தை அதிகமாக இவங்க தேடட்டும் ஆண்டவரே. கர்த்தர் செய்ய போற கிருபைக்காக ஸ்தோத்திரப்பா. நன்றி செலுத்துறேன் ஏசப்பா, நன்றி செலுத்துறேன் ஏசப்பா, நன்றி செலுத்துறேன் ஏசப்பா. உம்முடைய பாதத்துல ஒப்பு கொடுக்கிறோம். ஆசீர்வதியும் ஆண்டவரே. ஆண்டவர் மிஷனரி ஊழியத்தை ஆசீர்வதிங்கப்பா, சுவிசேஷ ஊழியங்களை ஆசீர்வதிங்கப்பா. ஆண்டவரே, ஒவ்வொரு பிள்ளைகளும் கர்த்தருக்கு பயந்து ஊழியம் செய்யட்டும்பா. ஆண்டவரே ஸ்தோத்திர குறைகள்லாம் நிறைவாக்கி கொடுங்கப்பா. அற்புதம் நடக்கட்டியா பிள்ளைகளை கொஞ்சம் பலத்த கிரியை செய்யுங்கப்பா. நீ ஊழியம் செய்த காலத்துல செய்த ஊழியத்தை போல செய்யணும்பா. ஆதி அப்போஸ்தலர் காலத்துல செய்த ஊழியத்தை போல செய்யட்டும்பா. அற்புதம் நடக்குமே, அதிசயம் நடக்குமே, கர்த்தருடைய வல்லமை வெளிப்படும்பா. அப்படி என் கர்த்தர் செய்ய போற கிருபைக்காக நன்றி செலுத்துறப்பா. ஆசீர்வதிங்கப்பா. எங்களை ஒவ்வொருவரும் தகப்பனே உடைய பாதத்தை அதிகமா நாங்க தேடுவோம்ப்பா. ஆசீர்வதிங்கப்பா.
நன்றி செலுத்துறேன் ஏசப்பா. அப்படியே கர்த்தர் செய்யப்படுறக்கா ஸ்தோத்திரம். மிஷனரி ஊழியத்தை ஆசீர்வதிங்க. அவங்க போக்குவரத்து எல்லாம் பாதுகாத்துள்ளுங்க. அவங்களுக்கு கொடுக்கப்பட்ட தகப்பனை ஊழியத்தை உற்சாகமா செய்ய உதவி செய்யுங்க. கர்த்தருடைய பரிசுத்த ஆவியானுடைய துணையோடு ஊழியம் செய்யட்டுயா, வல்லமை பெ- பெற்று ஊழியம் செய்யட்டும்பா. அப்படியே கர்த்தர் செய்யப்படுற கிருபைக்காக நன்றி செலுத்துறேன்பா. ஆசீர்வதிங்கப்பா. மலைகள் காடுகள் என்று ஊழியம் செய்யற ஒவ்வொரு பிள்ளைகளும் ஆண்டவரே ஊழியத்தை உற்சாகமா செய்ய கிருபை செய்யுங்க. அவங்க போக்குவரத்து எல்லாம் கர்த்தர் நீர் பாதுகாத்துக் கொள்ளும்படியா நான் ஜெபிக்கிறேன். ஆசீர்வதிங்கப்பா. விசேஷ ஊழியத்தை செய்யற குடும்பங்களையும் பரிசுத்தப்படுத்தி ஆசீர்வதிங்கப்பா. தேவையெல்லாம் சந்திச்சு கொடுங்கப்பா. குறையெல்லாம் நிறைவேற்றி கொடுங்கப்பா. அவங்க அவங்க மூலம் அற்புதங்களை செய்யுங்கப்பா, அதிசயங்களை செய்யுங்கப்பா. கர்த்தர் மாத்திரம் எங்கட்டும். ஆசீர்வதிங்கப்பா. எங்களை தாழ்த்துகிறோம், பெருமையாக்குறோம். தேவனா மாத்திரம் எங்கட்டும். இயேசு நான் ஜெபிக்கிறேன் நல்ல தகப்பனே, ஆமெனையா. இன்னொரு காரியத்துக்காக நான் ஜெபிக்கிறேன் ஆண்டவர். இந்த செல்போன் எடுத்து தகப்பனே, இந்த செல்போனை கையில வச்சுக்கிட்டு என்ன பாடுபடுத்துதப்பா மக்கள். ஆஹ் படாத பாடு படுத்துறாங்கப்பா மக்கள். செல்போனை கையில வச்சிருக்கணும் படாத பாடு படுத்துறாங்க. செல்போனை எடுத்து பாக்குறவங்களும் படாத பாடு படுறாங்க. ஆண்டவரிடத்துல ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறப்பா. அந்த பிசாசிகளை அழிச்சு போடுங்கப்பா. செல்போன் மூலமா கிரியேச்சரை பிசாசிகளை அழிக்கப்பட்டது சுவாமி. செல்போன் எதுக்கு உபயோகப்படுத்தணும் அதுக்கு மாத்திரம் உபயோகப்படுத்த கிருபை செய்யுங்கப்பா. அடுத்தவங்க பணத்தையும் கொள்ளடிக்கிற அடிக்கிறாங்க. அந்த செல்போன் எடுத்து அடுத்தவங்க பணத்தையும் அது உடனே அவங்க ஆஹ் அந்த அந்த குற்றாளி இந்த குற்றாளி சைபர் குற்றாளி இப்படிலாம சொல்றாங்க ஆண்டவரே. அடுத்தவங்க பேக்ல வச்சுல பணத்தையும் பிடிங்கிட்டு போயிடறான்ப்பா. சாசி எப்படி இல்லாம ஜனங்களை வஞ்சித்து கொண்டிருக்கான்ப்பா. இந்த செல் ஆண்டவரே, அது செல்போன் மூலியமா தேவையில்லாத காரியங்களை தகப்பனே சோத்திரம் வச்சு செயல்படுறாங்கப்பா. ஆண்டவரே கர்த்தவங்களை சந்தியும் ஆண்டவரே, சந்தியும் ஆண்டவரே, உமக்கு பயப்படுற பயத்தை கொடும் ஆண்டவரே. கிறிஸ்தவங்களும் தனியாயும் செய்யறாங்கப்பா. இன்னைக்கு எத்தனை வாலிப பிள்ளைகள் ஆண்டவரே அந்த செல்போன் மூலியமா தகப்பனே அடுத்தவன் நடிச்சு ஏமாத்தி ஆண்டவரே அந்த பிள்ளைகளை என்ன வஞ்சர வஞ்சிரான்ப்பா. ஆண்டவரே அந்த பிள்ளைங்க எதிர்காலமே சூன்யமா போயிருதேசப்பா. இந்த செல்போன் மூலியமா அது அப்படி அது உண்மைன்னு நம்புதுகப்பா. பிசாசு ஊதுறாங்கிறது தெரியாம தகப்பனே அவன் உண்மைன்னு சொல்லி இந்த மக்கள் ஏமாறுதுகப்பா. ஆண்டவருக்கு ஒப்புக்கு ஜெபிக்கிறப்பா. இந்த செல்போன் மூலியமா பிசாசு என்னென்ன வேலைலாம் செய்யறான், என்ன அற்புதம் செய்யறான்ப்பா. சாத்தானுடைய அவன் சகல திட்டம் செயலிழந்து போகட்டியா. பிசாசு கிரியில் அழிக்கப்படட்டும் ஆண்டவரே, பிசாசு கிரியில் அழிக்கப்படட்டும் ஆண்டவரே, பிசாசு கிரியில் அழிக்கப்படட்டும் ஆண்டவரே. செல்போன் மூலியமா கிரீச்சரை பிசாசு கிரியில் அழிக்கப்படுவதாக ஜெபிக்கிறேன். தேவையில்லாத காரியங்கள் ஆண்டவரே மக்களை ஏமாத்துகிறது. மக்களை தகப்பனே சோத்திரம் ஆண்டவரே சோத்திரம் சோத்திரம் வஞ்சிக்க நினைக்கிற பொல்லாத பிசாசு கிரியில கட்டி ஜெபிக்கிறேன் ஐயா. செல்போன் மூலியமா கிரீச்சரை பிசாசு கிரியில கட்டி ஜெபிக்கிறியா. செல்போன் மூலியமா கிரீச்சரை பிசாசு கிரியில கட்டுகிறேனே சொல்ற ஆண்டவரே. செல்போனுக்கு யாரும் அடிமையாக கூடாதப்பா.
யாருமே அடிமையாக கூடாதப்பா. இந்த செல்போனுக்கு அடிமையாக கூடாதப்பா. பிசாசு தந்திரக்காரனா இருந்து ஜனங்களை ஏமாத்தி திரிகிறதை நாங்கள் இந்த செல்போன் மூலியமா பார்க்கிறோம் ஆண்டவரே. ஆண்டவரே, அவனுடைய வல்லமை செயலிழந்து போகட்டும் ஐயா. பிசாசு கிரியைகளை கட்டி ஜெபிக்கிறேன் ஐயா. ஆண்டவரே, நன்மைக்கு ஏதுவாக மாத்திரம் மக்கள் உபயோகப்படுத்திக்கிடட்டும் ஐயா. தேவையில்லாத காரியங்களை வாணிப பிள்ளைகள் ஏமாற்றப்பட்டிருக்கூடாது ஐயா. பெரியவங்கள் ஏமாற்றப்பட்டிருக்கூடாதப்பா. திருமணம் முடிஞ்ச பிள்ளைகள் ஏமாற்றப்பட்டக்கூடாதுப்பா. சிறு பிள்ளைகள் ஏமாற்றப்பட்டிருக்கூடாதப்பா. என்னுடைய கல்வாரி ரத்தத்தை தெளிக்கிறேன் ஆண்டவரே. இந்த செல்போன் மூலியமா ஏசப்ப ரத்தத்தை தெளிக்கிறேன். இந்த செல்போன் மேல ஏசப்ப ரத்தத்தை தெளிக்கிறேன். செல்போன் மூலியமா தகப்பனை பார்த்து கொண்டு இருக்கிற மக்கள் மேல ஏசப்ப ரத்தத்தை தெளிக்கிறேன். செல்போன் மூலியமா, லேப்டாப் மூலியமா ஆண்டவரே பிள்ளைகள் வஞ்சிக்கப்பட்டு விடாதபடி கர்த்தாவே, அந்த பிசாசின் தந்திரங்கள்லாம் செயலிழந்து போகட்டும் ஐயா. பிசாசின் கிரியைகளை கட்டி கட்டி நிர்மூலமாக்கி நான் ஜெபிக்கிறேன். பிசாசின் கிரியைகளை கட்டி நிர்மூலமாக்கி போட்டுக்கிறேன். பிசாசின் கிரியை அக்னியால் எரிக்கப்பட்டு போவதா ஜெபிக்கிறேன். செல்போன் மூலியமா, லேப்டாப் மூலியமா ஆண்டவரே ஸ்தோத்திரம், ஏமாற்றப்பட்டு கொண்டு இருக்கிற மக்கள் எல்லாம் மனம் திரும்பி ரட்சிக்கப்படட்டும் ஏசப்பா. அது வஞ்சக பிசாசு அங்கிருந்து செயல்படுறான் ஐயா. பொல்லாத பிசாசு வஞ்சனையா செயல்பட்டு கொண்டு இருக்க ஐயா. ஜனங்களை அழிக்கிறதுக்காக பிசாசு போடுற எல்லா திட்டங்களும் இயேசுவின் நாமத்தினால செயலிழந்து போகட்டும். அவனுடைய கிரியைகளை கட்டி ஜெபிக்கிறேன். பிசாசின் கிரியைகளை கட்டி ஜெபிக்கிறேன். செல்போன் மூலியமா கிரியை செய்யற பிசாசின் கிரியைகளை கட்டி ஜெபிக்கிறையா. பால் குடிக்கிற பிள்ளைகள் முதற்கொண்டு தகப்பனே அந்த செல்போன் கட்டிமைப்பட்டு கிடக்குதுப்பா. தகப்பனே சோத்திரப்பா. வெளியே போய் கூட பிள்ளைகளுக்கு விளையாட முடியல தகப்பனே. ஆண்டவரே, இந்த செல்போனுக்குள்ள கிடந்து ராஜா அதை தகப்பனே சோ நுரண்டிக்கிட்டே இருக்குதப்பா. அது மாத்திரம் இல்லையா, வேலைக்கு போற பிள்ளைகளும் போற வழியிலே எங்கேயாவது உட்கார்ந்து இந்த செல்போனுக்குள்ள கிடக்காங்கப்பா. படிக்கிற பிள்ளைகள் இந்த செல்போன் மூலியமா ஏமாற்றப்படுகிறாங்க ராஜா. பைக்ல இருந்தாலும் முன்னால இருந்தாலும் செல்போனை நோண்டிட்டு போறாங்க, பின்னால இருந்தாலும் செல்போனை நோண்டிட்டு போறாங்க. எங்க உட்கார்ந்தாலும் கிறுக்கு மாதிரி பைத்தியம் மாதிரி தகப்பனே ஆண்டவரே செல்போனை வச்சு தகப்பனே பைத்தியம் ஆகிக்கிட்டு இருக்காங்கப்பா. கர்த்தருடைய ஒப்பு கொடுத்து நான் ஜெபிக்கிறேன் ஆண்டவரே. இந்த மக்கள் மேல ஏசப்ப ரத்தம் தெளிக்க வேண்டுமா ஜெபிக்கிறையா. ஒரு தெளிவு உண்டாகட்டும் ஐயா. உடைய பிள்ளைகளுக்கு மேல ஏசப்பாவுடைய ரத்தம் தெளிக்கப்படட்டும் ஐயா. உடைய ரத்தம் தான்ப்பா சகல பாவங்களை நீக்கி சுத்திகரிக்குமாப்பா. செல்போன் மூலியமா யாரெல்லாம் அடிமைப்பட்டு கிடக்குற அந்த உலகம் முழுக்க இருக்கிற எல்லா மக்களுக்காக ஜெபிக்கிறேன். செல்போனுக்கு அடிமைப்பட்டு கிடக்கிற பிள்ளைகளை உங்க ரத்தத்தால விடுதலை பண்ணுங்க தகப்பனே. உங்க ரத்தத்தால விடுதலை பண்ணுங்க தகப்பனே. உங்க ரத்தத்தால விடுதலை பண்ணுங்க தகப்பனே. இயேசுவின் நாமத்தினால ஜெபிக்கிறேன். உங்க ரத்தத்தினால கர்த்தர் விடுதலை பண்ணுவீராக நான் ஜெபிக்கிறேன் ஐயா. ரத்தத்தினால விடுதலை பெற்றுக்கொள்ளட்டும் ஐயா எல்லா பிள்ளைகளும். இந்த செல்போன் மூலம் கிரியைச்ச பிசாசின் கிரியைகளை கட்டி ஜெபிக்கிறேன் ஐயா. இந்த பிசாசின் கிரியைகளை கட்டுகிறேன் இயேசுவின் நாமத்தினால. இயேசுவின் நாமத்தை பிசாசின் கிரியைகளை கட்டி ஜெபிக்கிறேன் ஐயா. இயேசுவின் நாமத்தை.
பிசாசின் கிரிகளை கட்டி ஜெபிக்கிறேன். செல்போனுக்கு மூலியமா கிரியை செய்யல, லேப்டாப் மூலியமா கிரியை செய்யற பிசாசின் கிரிகளை கட்டி ஜெபிக்கிறேன். சாத்தானுடைய திட்டம் செயலிழந்து போகட்டும். சாத்தானுடைய திட்டம் இயேசுவின் நாமத்தினால செயலிழந்து போகட்டும். சாத்தானுடைய சகல தந்திரமான காரியங்கள்லாம் இயேசுவின் நாமத்தினால செயலிழந்து போ பிசாசு, இயேசுவின் நாமத்தினால. தோரி ஷட்டாரா பாரி கலாபா, தோரி ஷடரா பாரி சாலபாரி கபா, தோரி ஷட்டாரா பாரி கபா. கர்த்தருடைய அக்கினி இறங்கட்டும் ஐயா. ஜனங்கள் உலகம் முழுவதும் தகப்பனே ஏசப்பா ரத்த துளி தெளிக்கப்படட்டும் அப்பா. விடுதலை கொடுக்கிற தேவன், விடுவிக்கிற தேவன், ரத்தத்தை சிந்தி நீரப்பா சிலுவையில. எங்க ஆண்டவரே ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் இறங்கி எல்லா பிள்ளைகளுக்கும் விடுதலை கொடுங்க. நாம மாத்திரம் வாங்கிடட்டும், எல்லா மக்களும் விடுதலை பெறட்டும், விடுதலை பெறட்டும் ஐயா, விடுதலை பெறட்டும் ஐயா. மனைவிக்கு தெரியாம கணவன் போன் போட்டு தகப்பன் செல்போன் மூலியமா கிரியை செஞ்சுக்கிட்டு இருக்கான் பிசாசு. கணவனுக்கு தெரியாம மனைவி செல்போன் மூலியமா தகப்பனை கிரியை செஞ்சுருக்கான். குடும்பத்துல குடும்பங்கள் அழிக்கப்படுதப்பா, குடும்பங்கள் செதறடிக்கப்படுதப்பா, குடும்பங்கள் செதறடிக்கப்படுதப்பா, நடு ரோட்ல நிக்குதுப்பா பிள்ளைங்க. ஏசப்பட ரத்தம் தெளிக்க வேண்டுமா ஜெபிக்கிறேன். எல்லா பிள்ளைகளுக்குள்ள ஒரு தெளிவு உண்டாகட்டும் ஐயா, ஒரு தெளிவு உண்டாகட்டும் ஐயா. இயேசுவே நாமத்தினாலே ஒரு தெளிவு உண்டாகட்டும் ஆண்டவரே, ஒரு தெளிவு உண்டாகட்டும் ஆண்டவரே, ஒரு தெளிவு மக்களுக்கு உண்டாகட்டும் ஐயா. கர்த்தருடைய கரத்தில நூத்துக்கு நூறு ஒப்பு கட்டுகிறேன் ஐயா. நாங்கள் இந்த குறிப்புக்காக எல்லா மக்களும் ஜெபிக்கட்டும். ஜெபந்தான் ஜெயத்தை கொடுக்க ஆண்டவரே. ஜெபிக்க ஜெபிக்க தான் செல்போனுக்குள்ள இருந்து இருக்க பிள்ளைகள் வெளியே வருவாங்க. செல்போன் ஒரு தகப்பனே போன் காலுக்கு உபயோகப்படுத்தட்டும். எந்த நன்மை இருக்கோ அந்த நன்மைக்கு மாத்திரம் உபயோகப்படுத்திக்கிட்டோம். தேவையில்லாத தீய காரியங்களுக்கு இந்த செல்போன் எடுத்தோ லேப்டாப் எடுத்தோ நுரண்டிக்கிட்டு இருக்காதபடி கத்தவே நுரண்டுற கரங்களை கத்த கட்டி போடும் ஆண்டவரே. கத்த செய்ய போற கிருபைக்காக ஸ்தோத்திரம். நூறு நூறு ஒப்பு கொடுக்கிறோம். இயேசுவின் நாமத்தினால ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். கர்த்தர் கோடி ஸ்தோத்திரம்பா. இந்த ஜெபத்தை கேட்டு இந்த ஜெயம் தருகிறதுக்காக ஸ்தோத்திரம்பா. தொடர்ந்து உம்முடைய நாமம் மாத்திரம் மகிமைப்படட்டும். இயேசுவின் நாமத்தினால ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, முழுவதுமே நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, கர்த்தர் செய்த சகல உபகாரங்களை மறவாதே. ஆமீன், ஆமீன், ஆமீன். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.